தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. Nepal சார்ந்து நான் சில காட்சிகளை காட்டுறேன் இந்த வீடியோவில். இதை பார்க்குறவங்க எப்பா இந்தியாவுக்கு மட்டும் இந்த நிலைமையே வந்துடக்கூடாதுவான்னு கண்டிப்பாக கடவுளை வேண்டுவீங்க. அப்பேற்பட்ட விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம சுப்ரீம் கோர்ட் இப்போ ஒரு பாராட்ட தெரிவிச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம கவர்மெண்ட் சார்ந்து. எதுக்கு தெரியுமா? சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளோ வருஷங்கள் ஆகுது, ஆனால் இன்னும் நம்ம அரசியலமைப்பு இருக்குல்ல, அதை போற்றி பாதுகாத்துட்டு இருக்கோம், கடைபிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம மக்கள் அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறாங்களே, பெருமையாக இருக்கிறதா சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு. ப்ரோ, சுப்ரீம் கோர்ட் இது போல விஷயங்களை பொதுப்படையாக சொல்ல மாட்டாங்களே, என்ன அவங்களே சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை சுற்றி ஒரு ஒரு நாடுகளும் நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள் அப்படி, குறிப்பாக இப்போ நேபாளத்தில் நடந்துட்டு இருக்க விஷயம், இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே தோணல, என்ன நம்ம ஏதோ வேற உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி. ஏன்னா இந்தியா இன்னும் அமைதி பூங்காவாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். இந்த சுப்ரீம் கோர்ட் எதுக்காக இந்த ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றத இந்த கான்டென்ட் முடியல உங்களுக்கே புரிஞ்சிருங்க. என்னப்பா நேபாளில் இவ்வளோ நடக்குதான்னு நீங்களே ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. நேபாளில் உள்துறை அமைச்சர் இருக்கார்ல, பேர் ரமேஷ், அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ஒன்று ராஜினாமா பண்ணிட்டு வெளியே எஸ்கேப் ஆகி ஓடிடுங்க, அப்படிங்க ராஜினாமா பண்ணாமல் இருந்தீங்கன்னா உயிர் போயிடும். இதுதான் இப்போது எல்லாருக்கும் முன்வைக்கப்படுற த்ரெட்டாக இருக்குது. போராடுறவங்க இருக்காங்களே, அவங்களோட கோபத்தை தணிக்கிறதுக்காக ராணுவம் என்ன தெரியுமா பண்ணாங்க? ஆக்சுவலாக நேபாளத்தில் மக்களால் தெரிவு பண்ணப்பட்ட அரசாங்கம் இப்போ கிடையாதுங்க. ஏன்னா பிரதமரே ரிசைன் பண்ணிட்டு ஓட்டாப்ல, அதனால ராணுவம் தான் ஃபுல்லாக அங்கே ஆட்சி எடுத்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சரி இந்த பசங்கள்லாம் போராட பிரதான காரணம் சோஷியல் மீடியா ஃபுல்லாக நம்ம தடை பண்ணி வச்சதானே, நம்ம எதுக்கு அந்த தடையை லிஃப்ட் பண்ணக்கூடாதுன்னு லிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் லிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் போராட்டம் குறைஞ்சுதான் கேட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அதிகரித்து தான் போய்கிட்டு இருக்கு. நான் முதலே சொல்லிட்டேன், சோஷியல் மீடியா பிரச்சனை கிடையாது இங்கே. அரசியல்வாதிகளை பற்றி நாங்கள் பேசுகிற வீடியோ போடுற கான்டென்ட்லாம் நீங்கள் ஃபுல்லாக பிளாக் பண்ணுறீங்கன்னா அதுதான் பிரச்சனை. அதனால நீங்கள் சோஷியல் மீடியா பேன் பண்ணீங்களா, அதுதான் பிரச்சனை. பசங்க ஃபுல்லாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் ராணுவம் இந்த முடிவு எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியும் கூட அதை பசங்க கேட்கல, இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ராணுவம் சொல்லி பிரயோஜனம் இல்லைல்ல, களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேபாளத்தில் ஒவ்வொரு தெரு முழுக்கவும் ராணுவ வீரர்கள் ஆயுதங்களோடு நிற்கிறாங்க.
खुली गाड़ी भी आदमी।
ஊழலற்ற அரசியல்வாதிகள் தான் நேபாளத்துக்கு தேவை, இதுக்காக இந்த போராட்டத்தில் ஈடுபடுறோன்னு ஜென்சி ஒவ்வொருத்தரா சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா? ஆனால் இது போல சில பேரால் அந்த போராட்டத்துக்கு இழுக்குதாங்க ஏற்படும். என்ன பண்றாங்க, இந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸ்லாம் அங்கே நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுறாங்களே, கொளுத்தி விட்டுட்டு உள்ள இருக்கிற பொருட்களை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறது. இதாங்க நடந்துகிட்டு இருக்கு இப்போ நேபாளில். ஒரு பக்கம் இது போல சூறையாடல் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் இந்த ஹெவி வெஹிக்கிளாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெஹிக்கிள்லாம் சாலையில் அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க போராட்டக்காரங்க. அதை பார்த்தா நீங்களே பதறுவீங்க, ஏப்பா எதனா ஆயிட போகுதுப்பா அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்க என்ன பண்றாங்க, முக்கியமான ஏர்போர்ட் ஒண்ணுங்க, அந்த ஏர்போர்ட்டை பார்த்துட்டு உள்ளே போயிடுவோம் அப்படின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏர்போர்ட்னா உள்ள விமானங்கள் இருக்கும்ல, அதை கொளுத்தி விட்டா என்ன அவன் யோசிச்சு பாருங்க, உள்ள சச சசன்னு ஒருத்தராக போக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி இருப்பாங்களா, அவங்க பார்த்து உஷாராங்க, ஐயோ இந்த லாஸ்ட்லாம் பெரிய லாஸாக வந்துடும், ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனடியாக இழுத்து மூடுன்னு ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டே மூடிட்டாங்க. கால வரையறின்றி மூடிட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள போராட்டக்காரர்கள் நூறு பேர் போனாலே போதும், முடிஞ்சு போயிடுச்சு, ஏர்போர்ட்டோட கதி ஃபுல்லாக கலங்கிடும். அதனால இந்த முடிவு எடுத்துட்டாங்களா. இதனால ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டாங்க. நேபாளிலிருந்து வெளியே போகணும்னு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, வெளிநாடுகளிலிருந்து நேபாளுக்கு வரணும்னு தவிச்சிட்டு இருந்தவங்க, இவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் சில மணி நேரங்கள் கழிச்சு தான் அந்த ஏர்போர்ட் திரும்ப திறக்கப்பட்டுச்சு. ஆனால் போராட்டம் இப்படியே பீக்குக்கு போயிட்டு இருந்துச்சு. அந்த ஏர்போர்ட்டை சூறையாடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது எங்களுக்கு. ஹில்டன், நம்ம ஊரில் ஹில்டன் ஹோட்டலில் பார்த்துட்டு போல, காத்மண்டுல ஹில்டன் ஹோட்டல் இருக்குங்க. ஆனால் இப்படிதான் இருக்கு, பார்க்கவே பரிதாபமாக இருக்குல்ல. அவ்வளோ பெரிய லக்ஸரி ஹோட்டல், அவ்வளோ பிரம்மாண்டமானது. ஆனால் எங்கே பார்த்தாலும் நெருப்பு பிடிச்சிக்கிட்டு கரும்புகை மட்டும்தான் அந்த பில்டிங் முழுக்கவே காட்சியளிக்குது. குறிப்பாக அந்த வெளிநாடுகளை சேர்ந்த கொஞ்சம் பிக் ஷாட்ஸ்லாம் வந்து தங்குற இடம் நேபாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஹில்டன் ஹோட்டல் தான். ஆனால் அந்த ஹோட்டலோட நிலைமை இப்படி மாறி இருக்கு. இது உதாரணம் மட்டும்தான். இது மாதிரி தான் அங்கே இருக்க நிறைய சொகுசு கட்டடங்கள் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும். இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா போராட்டக்காரங்க, இவங்களை போலீஸார் தடுக்க வராங்க. இதுக்கு நடுவில் ஆர்மி உள்ள போந்துக்கிடுச்சு. சில சோல்ஜர்ஸ் அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, ஏய் பசங்க மேல கையில வைக்காதுன்னு போலீஸை மிரட்டுறாங்க. இதை பார்த்து அந்த பசங்க போராட்டத்தில் ஈடுபடுறவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த சோல்ஜரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதெல்லாம் இப்ப காட்சியா வெளியே வந்திருக்கு.
இப்போதைக்கு பலி எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா மக்களே? முப்பத்தி ஒன்று தாண்டிடுச்சு. அதாவது எங்க நாட்டில் ஊழலற்ற அரசியல் வேணும்னு கேட்டு போராடின பசங்க அது ரைட்டா பெருசா போயிட்டு இருக்கவே பலி எண்ணிக்கை முப்பத்தொன்னு தாண்டிடுச்சு. இது வரைக்கும் இருபத்தஞ்சு பிரேதங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. மிச்சம் இருக்க பிரேதங்கள் சார்ந்த அடையாளம் காண்ற பணியும் பெருசா போயிட்டு இருக்கு. மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்களே நூற்றுக்கணக்கானவங்க, அதுல சில பேரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க. ஸோ இதனால பலி எண்ணிக்கை இன்னும் உயரும் வாய்ப்பு தான் இங்க பெருசா எழுந்திருக்கு. ப்ரொட்டஸ்டர்ஸ் இவங்க கையில வெப்பன்ஸ் நினைச்சு பார்க்க முடியுதா? போராட வந்தவங்க இந்த சோல்ஜர்ஸு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் அடிச்சு போட்டு அவங்க கிட்ட இருக்க ரைஃபிள்ஸ்லாம் தூக்கிட்டு வந்துடுறது. அதை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக ஆக்ரோஷமாக முழங்குறது, அதில் புல்லட்ஸை போட்டு யார் மேலாம் சுட்டாங்கன்னா என்னங்க ஆகுறது? இது போல காட்சி அங்கே பெருசாக பார்க்க முடியுது. போராடிக்கிட்டு இருக்கவங்க கைகளுக்கு இது போல ஆயுதங்களும் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த பசங்களை எந்த அளவுக்கு எல்லா ஊரிலும் சமமாக பார்க்குறாங்கன்றதையும் ஒரு வீடியோ மூலமாக பார்க்க முடிஞ்சுது. அதாவது ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கை கொளுத்தி விட்டுறாங்க இந்த பசங்க. கொளுத்தி விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது உள்ள ஒரு டாக் இருக்கு அப்படின்ட்டு. அந்த டாகை உயிரை பணைய வச்சு போய் காப்பாத்திட்டு வந்தாங்க. அதெல்லாம் நடந்திருக்காங்க. பொதுவாக போலீஸ் கிட்ட போராடுறவங்க சரணடைவாங்களா, இல்லை சண்டை போடுறவங்க சரணடைவாங்களா? இங்க என்ன தெரியுமா நடந்திருக்கு நேபாளில்? போலீஸ் சரணடைஞ்சிருக்காங்க போராட்டக்காரங்க கிட்ட. ஏதோ அவங்கள கிரிமினலா பாவிச்சு லைன்ல வர வச்சிருக்காங்க மேற்சட்டையெல்லாம். சரி நீங்களே பாருங்க அந்த வீடியோவை. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ஊரடங்கு போடாமல் இருந்தா எப்படி? ஊரடங்கு பிறப்பிச்சிட்டாங்க. முதல்ல போட்ட ஊரடங்கு பேருக்கு போட்டது. இதுக்கப்புறம் ராணுவம் போகிற ஊரடங்கு இல்லையா, கொஞ்சம் இன்டென்ஸாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக ஊரடங்குங்க. காலையில் ஆறு மணி வரைக்கும் ஊரடங்கு. ஊரடங்கு நேரத்தில் என்னென்ன பண்ண பண்ணணும் உங்களுக்கு தெரியும்ல, அதே தான் அங்கேயும். மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருங்க, வெளியே வந்துடாதீங்க, அதான் உங்கள் உடம்புக்கு நல்லதுன்னு ராணுவம் ஒரு எச்சரிக்கையை அறிவுறுத்தல் மாதிரி முன் வச்சிருக்காங்க. அத்தியாவசிய சேவை இருக்குல்ல, இதுக்கு மட்டும் தான் நீங்கள் வாகனங்கள்லாம் பயன்படுத்தணும். மற்றபடிலாம் நாங்கள் வாகனங்களை இயக்க அனுமதிக்க மாட்டோம். நிறைய ஆயுதங்களை பல பேர் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கீங்க இங்கே வந்து டிபார்ட்மெண்ட்ல இருந்து. அது எல்லாத்தையும் ஒழுங்கா எங்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. ஆயுதங்கள் உங்கள் கையில் இருக்கிறது உங்கள் உயிருக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்க மற்ற உயிர்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும்னு ராணுவம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அதான் ராணுவத்தால் கேட்க மட்டும் தான் முடியுது. களத்தில் இறங்குனா அவங்களே ஓட விடுற மாதிரி தான் போராட்டக்காரங்க அவ்வளோ பேர் வராங்க ஆயிரக்கணக்கில். இது வரைக்கும் பதினைந்தாயிரம் சிறை கைதிகள் எஸ்கேப்புங்க.
அவங்களுக்கு ஜாக்பாட் தான் சொன்னாங்க அவங்க லைஃப்ல. ஏன்னா எவ்வளோ குற்றம் பண்ணிட்டு பெருங்குற்றங்களாக பண்ணிட்டு ஜெயிலில் இருந்தவங்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து சிறைச்சாலைகள்ல இருந்து பதினஞ்சாயிரம் பேர் எஸ்கேப்பு. அவங்களை எங்க இதுக்கப்புறம் போய் பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். போனவங்க இதுக்கப்புறம் மக்களோட மக்களாக கலந்து அப்படியே போயிட வேண்டியதுதான். சில கைதிகளை உயிரிழக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த விருமாண்டி படத்துல ஜெயிலுக்குள்ள ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி காட்சி ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட அது அப்படியே நேபாளில் ஒரு ஒரு ஜெயிலில் நடந்தா அப்படிங்க இருக்கும். ஸோ இதுல பல பேர் இப்போ உயிரிழந்துட்டும் இருக்காங்க. தப்பி ஓடினாங்களே அவங்கள தேடுறதுக்கு அதிகாரிகள் இல்லை. இந்த கொடுமை வேணா கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஓடினவங்களை பிடிக்கலாம் பார்த்தா அதுக்கே அதிகாரிகள் போதிய அளவுக்கு இல்லை, அவங்களே சரணடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கொடுமை மக்கள் நேபாளில். இந்த பிரிசனர்ஸ்லாம் எஸ்கேப் பண்ணாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதே எந்தெந்த பிரிசன் எவ்வளோ நம்பர்ஸ் இதை இங்கே தெளிவாக பார்த்துருவோம். காஸ்கி டிஸ்ட்ரிக்ட் பிரிசன்ல இருந்து எழுநூற்றி எழுபத்தி மூணு பேர், பேங்கே ஜுவனல் ரீஃபார்ம் சென்டர்ல இருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பேர், பேங்கே டிஸ்ட்ரிக்ட் பிரிசன்ல இருந்து நானூற்றி முப்பத்தாறு பேர், காத்மாண்டு வேலி சென்ட்ரல் ஜெயில இருந்து மூவாயிரத்தி முந்நூறு பேர், லலித்பூர் நக்கு பிரிசன்ல இருந்து ஆயிரத்தி நானூறு பேர், டில்லி பஜார் பிரிசன்ல இருந்து ஆயிரத்தி நூறு பேர் எஸ்கேப் ஆயிருக்காங்க. இந்த லிஸ்ட் இதோட நிக்கலங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மகத்தாரியோட ஜலேஸ்வர் பிரிசன்ல இருந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேரும், ஜும்கா பிரிசன்ல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தைந்து பேரும், சிட்வான்ல இருந்து எழுநூறு பேர், கபில் வாஸ்து டிஸ்ட்ரிக்ட் பிரிசன்ல இருந்து நானூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர், கைலாலி பிரிசன்ல இருந்து அறுநூற்று பன்னெண்டு பேர், கஞ்சன்பூர்ல இருந்து நானூற்று எழுபத்தி எட்டு பேர், அண்ட் கடைசியா சிந்துலி பிரிசன்ல இருந்து ஐநூறு பேர். இந்த லிஸ்ட்ல இல்லாத பல சிறைச்சாலைகளும் இருக்கு. ஏன்னா அங்கிருந்து எத்தனை பேர் எஸ்கேப் ஆயிருக்குன்னு டேட்டா என்ன கையில வரல, அதனால அந்த பிரிசன் பேரும் உள்ள வரல. சரி ப்ரோ, இந்த பிரிசனர்ஸ்லாம் எஸ்கேப் ஆகுறாங்கன்னா ஆர்மி களத்துல இருக்குல்ல, அவங்க யாரையும் பிடிக்கலையான்னு கேட்டீங்கன்னா ஆர்மியால என்னதான் பார்க்க முடியும்? ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்க லட்சக்கணக்கானவங்க இல்லையா, இல்ல இந்த இன்மேட்ஸ் ஓடி போனவங்களை ஃபுல்லா பிடிச்சிட்டு வரது இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதையும் சொல்லிடுறேன். இது போல ஒரு ஒரு சிறைச்சாலையில இருந்தும் இந்த கைதிகளை எஸ்கேப் ஆகிறன்ற விஷயம் ஆர்மிக்கு தெரிய வந்ததும் அவங்க அடுத்தடுத்து ஸ்டேஷன்ஸ் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்க ஒரு பத்து பத்து சோல்ஜர்ஸ் நம்ம நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தெரியுதா? இவங்கள தப்பிச்சு ஓடினவங்க தான் ஜெயில இருந்து. ஒவ்வொருத்தரா பிடிச்சி அப்படியே திருப்பி அனுப்பி விட்டாங்க. கிளம்பு, உள்ள போ, உள்ள போ, பிரிசனுக்கு போன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா இவங்க ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டாலும் திரும்பவும் அவங்க எண்ணிக்கையை விட தப்பிச்சு ஒண்ணுங்க எண்ணிக்கை தான் அறுதி பெரும்பான்மையா இருக்கு. நேபாளத்தோட மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கு பாருங்க. டூரிசம், எக்கானமி, இது எல்லா நாடுகளுக்கும் ரொம்ப முக்கியம். ட்ரேடு, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு கொலாப்ஸுங்க நேபாளில். அந்த நாடு இவ்வளோ வருஷங்களா மேலே வந்தது அவ்வளோ வருஷங்கள் முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணி தான், கஷ்டப்பட்டு தான். ஆனால் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் ஒரே ஒரு ப்ரொட்டஸ்ட் மொத்தமாக முடிச்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த மூணுத்துல அவங்க திரும்ப மேலே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி வரப்போறாங்கன்னு தெரியல. ஏதோ யங் பிளட் தான் நாட்டை ஆளணுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது யார் என்னன்றதா இது வரைக்கும் புரிபடலை. இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்க ஜென்சி இருக்காங்களே, இவங்களை பற்றி தவறாக பேசுகிற பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா முதல்லயே சோஷியல் மீடியாக்காக இந்த பசங்க இப்படி சண்டை போறாங்கன்னு சொன்னாங்க. அது மேட்டர் இல்லை. அரசியல்வாதிகளை பற்றி பதிவு போட்டால் நீங்கள் சோஷியல் மீடியா பேன் பண்ணிட்டாலும் கோவத்தில் தான் பசங்க கலந்தாங்களே தவிர மற்றபடி ஏதோ சோஷியல் மீடியா யூஸ் பண்ண விடலைன்னு பைத்தியக்காரத்தனமான பசங்க வந்து சண்டைக்கு வரல. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அண்ட் இந்த போராட்ட களங்களில் போடப்படுற குப்பைகள் இருக்குல்ல, இதையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பசங்க ரெடியாக இருக்காங்க. அதை ஒரு கேம்பெயினாக பண்ணிட்டு இருக்காங்க இங்கே.
இப்போதைக்கு ஒரே ஒரு ஆறுதல் செய்தி என்ன தெரியுமா? படிப்படியா நேபாளில் இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியா ஏதாவது ரைட்டு பெருசா வச்சுது திரும்ப இந்த படிப்படியான தூக்கி போட்டு இன்னும் ரைட்ஸ் பீக்குக்கு போவோம் தான் நம்ம செய்தியை போடணும். இடைக்கால கவர்மெண்ட் இருக்குல்ல, இதை அமைக்கிறது சம்பந்தமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. யார் நினைக்கிறீங்க? போராடிக்கிட்டு இருக்க ஜென்சி பசங்க இருக்காங்களே, அவங்க ஒன்று சேர்ந்து முடிவு பண்றாங்க இதுக்கப்புறம் யார் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்ட்டு. இதுல இடைக்கால பிரதம மந்திரியா ஒரு மூன்று பேரை பரிசீலிச்சிருக்காங்க. அதாவது போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை, இன்னொரு குரூப் இன்னொருத்தரை, இன்னொரு குரூப் இன்னொருத்தரன்னு இப்படி பரிசீலிச்சுட்டு இருக்காங்க. அந்த மூன்று பேர்களை இப்போ சொல்றேன். அந்த முதல் நாமினேஷன் யார் தெரியுமா? சுசிலா கார்கின்னு ஒருத்தவங்க. இவங்க சுப்ரீம் கோர்ட்டோட முன்னாள் தலைமை நீதிபதி, அவங்க பேரை முன்மொழிஞ்சிருக்காங்க. ரெண்டாவதா பலேந்திர ஷான ஒரு பர்சன், காத்மாண்டு மேயர். அந்த மூணாவதா குல்மான் கிஷிங், இந்த நேபாளோட மின் வாரியம் இருக்குல்ல, அதோட முன்னாள் தலைமை செயல் அதிகாரியா இருந்தவர். இந்த மூன்று பேரை இப்போதைக்கு நாமினேட் பண்ணியிருக்காங்க பசங்கள்லாம். இதுல யார் இதுக்கப்புறம் செலக்ட் பண்ண போறாங்க, இல்லை இந்த மூணு பேரை தாண்டி யாராவது உள்ள கூட்டு வர போறாங்கன்றத இனிமேல் தான் வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. ஆனா நேபாள அரசியல் உலகத்துல வேற எல்லா அரசியலுக்கும் மேல ஒரு மாதிரி வித்தியாசமா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். எப்படி இந்தியாவில பீகார் அரசியல் துண்டா தெரியும், அதே போல உலக அரசியல் நேபாள் இப்ப துண்டா தெரியுது. மக்களை என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இது பொறுப்பான போராட்டம்னு நினைக்கிறீங்களா, இல்லைனா ஆர்வ கோளாறுல சீரழிஞ்சு பசங்க போராடிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? உங்க மனசுல ஓப்பனா தோன்ற விஷயம் என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.